வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இப்போ மழைக்காலம் தொடங்கிடுச்சு இல்லையா? இந்த பருவகால மாற்றத்தால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் அதிக அளவில் ஏற்படுது. அதுலேயும் ரொம்ப குறிப்பாக வளர்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கிறதால வறட்டு இருமல், நெஞ்சு சளி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மூச்சு விடவே ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா? இது மாதிரி சளி, இருமல், காய்ச்சல் பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்களுக்கு ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய நம்ம எல்லார் வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய கடுகு இருக்கு இல்லையா? இந்த கடுகு வைத்து எப்படி தேநீர் தயார் பண்ணலான்றதை பற்றி இன்றைக்கி நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். கொஞ்சமாக கடுகு எடுத்துக்கோங்க. சளி இருமல் அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது உங்கள் வீட்லேயே கடுகை ஒரு இரும்பு கடாயில் லேசாக வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சமாக கடுகை நீங்கள் வறுக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. லேசாக வறுத்து எடுக்கும்போது இதில் நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம அப்படியே வறுத்தெடுங்க. பாப் ஆகி வெடிக்கும் இல்லையா கடுகு, வெடிக்கிற வரைக்கும் லேசான சூட்டில் வறுத்து எடுத்துக்கணும். இந்த பாப் ஆகி வெடித்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணி சூடு ஆற விட்டுருங்க. சூடு நல்லா ஆறினதும் ஒரு அம்மி இல்லை மிக்சிலேயே இதை அரைத்து எடுத்துக்கணும். நல்லா இடித்து அரைத்து எடுக்கும்போது